விட்டுருங்க. பச்சை மிளகாய் உண்டு, சின்ன ஜீரகம். உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி கடவுள்கிட்ட முதல் வேண்டிக் கொள்கிறேன். இன்றைக்கு வந்து கடற்கரைக்கு தான் போனாங்க மீன் வேண்ட. நேரம் போயிட்டுது. என்னென்னு சொன்னால் அங்கே வந்து 7 தொடக்கம் 8க்கு போனால் தான் நல்ல நல்ல மீன்கள் வேண்டலாம். புள்ளிகளை பள்ளிக்கூடம் விட்டு அகல நர்சரிக்கு விட்டு போக 9 மணி அப்புறம் போனாங்க.
எந்த கடல்?
மறந்து கற்கோவள கடலுக்கு போனாங்க, வலிபுர கோயிலுக்கு பக்கத்தில்.
கற்கோவளம்.
அப்போ வந்து மீன்கள் பெருசாக சின்ன சின்ன மீன்கள்லாம் வந்தது. சூடை, செம்பாறை, அப்படி காரெல்லாம் வந்தது. நாங்கள் அதுலேயும் கொஞ்சம் கொஞ்சம் வேண்டினால் பிறகு கடைசி நேரம் ஒரு முரல் வந்தது. இது வந்து 700 ரூபாய்க்கு கிடைச்சது. ஏலத்தில் தான் 700 ரூபா தான் கிடைச்சது. அவர் முதல் 600 ரூபா, சாயந்தரம் 700 கேட்டோன்னே அப்புறம் ஆக்களும் பெருசாக இல்லை தானே, 700 ரூபாய்க்கு இதை வேணிங்கன்னு வந்துட்டோம். அவை சொன்ன மீன் வேணும்னு சொன்னால் நீங்கள் சனிக்கிழமை எங்களுக்கு பள்ளிக்கூட நாளில் போகிற சரி, அப்போ நாங்கள் சனி தான் போகலாம் அப்படின்னா வெள்ளனை வந்து சொன்னவே கொஞ்சம் மலிவாகவும் வேண்டிக் கொள்ளலாம்ண்டு. இப்போ வந்து இன்றைக்கு வந்து நான் இந்த முறையில் தான் குழம்பு வைக்க போகிறேன். வெளியில் உல வச்சு இன்றைக்கு வெளியில் உல வச்சு உல கொதிக்கையில் அரிசி அதெல்லாம் சமைக்க போகிறேன். இன்றைக்கு முறை குழம்பும் வேறு என்னென்னு புலான் கொடியே இல்லை, இனிதான் யோசிக்க வேணும். இப்போ வேண்ட வேண்டா செய்வோம். முதல் என்ன இல்லையோ இந்த கத்தி வேணும்னா கத்தி தான் பெரிய பிரச்சனை. கத்தியே இல்லை.
மீன் நல்ல மீன் தானே என்ன?
ஓ, நல்ல மீன் தான்.
பேச போடுதோ மீனுக்கு?
வயசெல்லாம் போவே இல்லை. அதுக்கு என்ன நேரமாச்சு. நான் தண்ணி ஊற்றி வைக்கல. இவன் இந்த வீட்டு வேலை செய்து போட்டு தான் எடுத்துக்கொண்டு வரேன். தண்ணியை விட்டுருக்கலாம் அதுக்கு.
தண்ணி பேப்பர் திறந்தா வேறு தானே தண்ணி விட்டு வர்றது.
ம், விட்டுருங்க. என்ன சொன்னாலும் கொஞ்சம் மீன் விலை தான். சூடு எல்லாம் கிலோ 200 ரூபா வேணாங்க. சூடை வந்து கிலோ 400 ரூபா தான் வேணினாங்களே. ஏனண்டா சூடை வந்து ஏற்றுமதி ஆகி கொண்டிருக்குது. ஐஸ் எடுத்து கொண்டிருக்கணும். அப்போ அதால் மீன் விலை. உங்களுக்கு தலை வேண்டாம்.
இது செம்பாரை மீன் சொதி வைக்கலாம். இதெல்லாம் இப்படி தான் அன்றைக்கு நான் குழம்பு வச்சேன் அப்படின்னாங்க. கலந்து வச்சா நல்லா இருக்கும். செம்பாரை வந்து 300 ரூபாய்க்கு வேணாங்க. ஒரு கிலோ வருமோ? வராது.
ஒரு கிலோ தான் 300 ரூபா.
ஒரு கிலோ 300 ரூபா. சொதி வைக்க நல்லா இருக்கும். பிள்ளைகளுக்கு நான் சொதி வச்சுட்டு அவையல் மீன் எடுக்காயினம். இதை நான் ஒரேடியாக சமைக்க போகிறது இல்லை. வெட்டிட்டு வச்சு விட்டா அப்புறம் இன்னொரு நாளைக்கு கறி இல்லாட்டிக்கு டக்குன்னு இந்த மீனை போட்டு ஒரு கறி வச்சு போடலாம். மீனெல்லாம் வெட்டி கழுவி கொண்டு வச்சாச்சு. இப்போ குழம்பு வைக்க போகிறேன். குழம்புக்கு மீன் எடுப்போம். இந்த சட்டிக்காக குழம்பு வைக்க போகிறேன். இப்படியே வைக்க போகிறேன்.
அடுக்கி வைக்க போறீங்க?
இல்லை, அவிச்சு வைக்க போகிறேன்.
கொஞ்சம் எடுத்து
கொஞ்சம் கொடுத்து
வச்சு தானே செய்ய போறீங்க? பொரிக்க போறீங்க கூட.
இப்பெல்லாம் காணும். குழம்புக்கு எங்களுக்கு கூடி போச்சு, அதிகமாகிட்டு. வெங்காயம், பெருஞ்சீரகம், வெந்தயம், பச்சை மிளகாய் உண்டு, உப்பு, எங்களோட சாப்பாட்டில் வந்து உப்பு அது கொஞ்சம் சமைச்சு கொடுக்குறேன்னா மட்டும்தான் உப்பு புளி கூட விட்டு கொடுப்பேன். நாங்களும் உப்பு புளி அதிகமாக எடுக்க மாட்டோம். சரி, அது கூடாது தான். உப்பெல்லாம் அதிகமாக எடுக்கவே கூடாது, ப்ரெஷர் அது போல் வரும். அதெல்லாம் உப்பு புளி சரியான குறைவு.
சமைக்க தெரியாத ஒரு ஜாட்டு என்ன?
சரி, அப்படி இல்லை. நான் இத்தனை தடவை சாப்பிட்டு பார்த்துருக்கேன். எனக்கு அந்த சாப்பாடு வாயில் வைக்க வைக்க உப்பாக இருக்குது, புளியாக இருக்கணும்னு நான் சாப்பிட விரும்புகிறதே இல்லை. உப்பு கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் புளி கூடினாலும் அந்த சாப்பாடு எடுத்துக்கவே மாட்டேன்.
நாங்கள் சமைக்கிற சாப்பாடு உப்பு காண தானே சொல்கிறவே ஆக்கள்.
ஆனால் எல்லாருக்கும் இல்லை, சில பேருக்கு அது உப்பு குறைவாக இருக்கிற பிடிக்குதான், அதானே நல்லதுன்னு சொல்லிச்சுதான். டேஸ்ட்டுக்கு சாப்பிட்றதான் நான் வேண்டாம். யாரும் கேட்டால் மட்டும் நான் சாப்பாடு கொஞ்சம் உப்பெல்லாம் கூட போட்டு கொடுப்போம். நாங்கள் அவ்வளோ எடுக்க மாட்டோம்.
சின்ன ஜீரகம் கொஞ்சம், மிளகு, உள்ளி மூணையும் தட்டி போட்டு இதுக்கு போட்டுட்டு அவிய வைக்க போகிறோம். மூடி விட்டு அவிய விடுவோம்.
இதுக்கு வேற ஒரு மீன் ஒன்று தெரியுது சைட்டா.
அது ஒரு மீன் பிற மறந்து போனோன்னு அந்த நகரன் மீனை வச்சிடும். உங்களுக்கு அவிய வைக்க உடனே வச்சுட்டு
இது என்ன நெஞ்சால
சொதி கருவேப்பிலை. மீன் நல்லா எல்லாம் மேலே வெங்காயம் மீன் எல்லாம் வடிவாக அவிஞ்சிட்டுது. இப்போ தேங்காய் பால்
இது நல்லா அவிஞ்சிட்டுது.
சொதி அவிஞ்சிட்டுது. சொதிக்கணும். பால் ரெடி பண்ண பால் கொதிச்சிட்டுது. கறித்தூள், மீன் குழம்பு தயாராகிடுது. எல்லாம் வத்திட்டுது. இறக்கி விடுவோம்.
வாசம் நாக்க தூக்குது.
என்ன
வாசம் நாக்க தூக்குது. வாசம் நாக்க
வாசம் நாக்க தூக்குதா?
வாவ், வாசம் நாக்க தூக்குது.
நாக்க தூக்குதா? சுடுமையா குத்தரிசி சோறு வெளியில் போட்டது. நல்ல பெருசியா சோறாக இருக்கு. பூ போல வந்துட்டு என்ன இது அவ்வளோ பசியே.
அப்புறம் ரெண்டு தரம் வந்து கேட்டுட்டு நான் பிடிச்சிட்டு வரேன்.
ஆமாம், உடுப்புகளெல்லாம் கழுவி குளிக்கிறேன்னா அவ்வளோ அநியாயம்.
இதான்.
இப்படி இதே எப்படி இங்கே காத்தடிக்குது?
அம்மா சுடும்.
எதில் போடுறப்ப
கையெடுங்க காலம்.
பெக்கி அக்கா. வாங்க வாங்க, மக்களே போடுங்க.
வதக்கியே குழம்பு வைக்கல. இது வதக்கி வச்ச குழம்பு இல்லை, அவிய வச்சது அந்த குழம்பு தான். நல்ல தேங்காய் பால் இது தூள் எல்லாம் என்ன சொல்லி புரிஞ்சு வந்திருக்கு. பையங்க வைங்க அம்மா வா.
அது வைக்கிறேன்.
மீன் எங்கே வச்சுருக்கிறேன்?
எனக்கு நல்லா பசி ஆடல.
பசி ஆறே இல்லையோ? குட்டி எங்கே போறீங்க? நானும் மகளும் தான் இன்றைக்கு சாப்பிடு தனியாக சாப்பிட்றோமே. அசது பசிக்கு இல்லையா? அவன் சாப்பிடும்போது அம்மா சமைச்சு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இப்படி இப்படி அப்படி வாங்க.
தென்னு சோ எறிகிற சோத்து. அஞ்சு.
மீன் குழம்பு வதக்கி ஒன்றுமே வைக்கல, சும்மா அப்படியே அவிச்சு வச்சேன்னா நான் அவிச்சு வைக்கிறது வித்தியாசமான சுவையாக இருக்கும். இந்த அப்புறம் பாலை விட்டுட்டு மீனை போட்டோம்னு சொன்னால் மீன் வந்து இந்த இறுக்கமாக இருக்காது. இப்படி அவிச்சு போட்டு ஆற விட்டுட்டு காய்ச்சினா மீன் வந்து நல்லா கொஞ்சம் நல்லா கசப்பு இறுக்கமாக இருக்கும், சாப்பிடவும் நல்லா இருக்கும். குத்திரிச்சோருக்கு நல்லா தான் இருக்கும். அம்மா அடிச்சு தரேன், அம்மா அடிச்சு தரேன், நீங்கள் கொஞ்சம் செய்யணும். சரி உறவுகளே, சரியான பசியாக இருக்குது. நாங்கள் இந்த வீடியோவை முடிச்சு போட்டு சாப்பிட போகிறோம். இன்னொரு நல்ல காணொலியில் சந்திப்போம். நன்றி.